தனது இறைவனுக்காக போர் செய்ய துணிந்த இரண்டு வீரர்களை பற்றி இக்கதையில் நாம் காண்போம். இரண்டு வீரர்கள், ஒரு உண்மை. ஈகோ தெய்வீகத்தை சந்திக்கிறது. யார் பெரியவர் என்பதில் பிரச்சனை அல்ல, யார் கடவுள் பெரியவர் என்பதுதான் பிரச்சனை. நீண்ட காலத்திற்கு முன்பு பழைய கதைகளின் கிசுகிசுக்கள் நிறைந்த காட்டில் இரண்டு சக்தி வாய்ந்த மனிதர்கள் சந்திக்கவிருந்தனர். ஒருவர் பெருமைமிக்க போர் வீரன், மற்றவர் அமைதியான பாதுகாவலர். பாண்டவரான அர்ஜுனன் ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தான். அவன் இதயம் பெருமையால் நிறைந்திருந்தது. வில்லை கையாளும் தனது திறமைகள் ஈடு இணையற்றவை என்று அவன் நம்பினான். அர்ஜுனன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து சிரித்தான். ராமர் ஏன் கற்களால் பாலம் கட்டினார்? நான் என் அம்புகளால் மட்டும் பாலம் கட்ட முடியும் என்று தன் வீரத்தை நினைத்து கர்வம் கொண்டான். வயதான குரங்கு புத்திசாலித்தனமாகவும் அமைதியாகவும் அமைதியாகவும் தெரிந்தது. அது அனுமன்தான். ஆனால் அர்ஜுனனுக்கு அது இன்னும் தெரியாது. மிகுந்த நம்பிக்கையுடன் அர்ஜுனன் தனது வில்லை குறிவைத்து மந்திர அம்புகளை எய்தான். அவை ஆற்றின் மீது ஒரு ஒளிரும் பாலத்தை உருவாக்கின. அவன் சிரித்தான். தன் படைப்பை பற்றி பெருமிதம் கொண்டான். அனுமன் மெதுவாக பாலத்தின் மீது கால் வைத்தான். அர்ஜுனன் தன் கைகளை கூப்பி அது உறுதியாக பிடிக்கும் என்பதில் உறுதியாக இருந்தான். திடீரென்று பாலம் விரிசல் அடைந்து தண்ணீரில் சரிந்தது. அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தான். அவனது வலிமை மிக்க அம்புகள் எப்படி தோல்வியடையும்? அர்ஜுனன் குழப்பத்துடனும் கோபத்துடனும் ஆற்றங்கரையில் அமர்ந்தான். என்ன தவறு நடந்தது என்று அவன் யோசித்தான். அவனுடைய பெருமை நடுங்கத் தொடங்கியது. பிரார்த்தனை செய்யாமல் அவர் மீண்டும் முயற்சித்தார். அதிக அம்புகள், அதிக சக்தி. இந்த முறை அவர் இன்னும் பிரகாசமான பாலத்தை கட்டினார். அனுமன் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மீண்டும் பாலம் உடைந்தது. அர்ஜுனனின் கண்கள் விரிந்தன. கோபமும் சந்தேகமும் அவன் இதயத்தை நிரப்பின. இது எப்படி முடியும்? அனுமன் மெதுவாகச் சிரித்துவிட்டு, அர்ஜுனா, கட்டுவதற்கு முன் உன் இறைவனை நீ நினைவில் கொள்ளவில்லையா என்று கேட்டான். அவனை நினைவூட்டுவது போல் ஒரு மென்மையான காற்று வீசியது. அர்ஜுனன் தலை குனிந்து கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்தான். அவன் உள்ளத்தில் பெருமையை விட்டுவிட்டான். அவன் மகிமையை அல்ல, வழிகாட்டுதலை கேட்டான். இப்போது அவரது அம்புகள் ஒரு பாலத்தை உருவாக்கின. வலுவான, நிலையான தெய்வீக ஒளியால் பிரகாசித்தன. இந்த முறை நம்பிக்கை வழிவகுத்தது. இந்த முறை அனுமன் ஜெய் ஸ்ரீ ராம் என்று கோஷமிடாமல் பாலத்தில் ஏறினான். அவன் தன் சொந்த பலத்தை மட்டுமே நம்பினான். ஆனால் பாலம் உடையவில்லை. அது வலுவாக இருந்தது. ஹனுமான் குழப்பத்துடன் நின்றான். இது எப்படி சாத்தியம் என்று அவன் நினைத்தான். முதல் முறையாக அவனுக்கு ஒரு விசித்திரமான சந்தேகம் தோன்றியது. ஒருவேளை இங்கே இன்னும் ஏதோ நடக்கலாம். திடீரென்று குரங்கு பிரகாசமாக பிரகாசித்தது. அவன் உயரமாக நின்றான். வல்லமையுள்ள அனுமன் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டான். ஆனால் அவனும் கூட இன்னும் குழப்பமாக உணர்ந்தான். இந்த முறை பாலம் எப்படி உடையவில்லை? ஹனுமான் கேட்டார், உனக்கு இந்த சக்தியை யார் கொடுத்தது? அர்ஜுனன் பதிலளித்தார், நான் கிருஷ்ணரை வேண்டிக் கொண்டேன். அனுமன் கூறினார், ராமர் மட்டுமே உயர்ந்தவர். அர்ஜுனன் பதிலளித்தார், கிருஷ்ணர் தான் உயர்ந்தவர். அவர்களுடைய குரல்கள் சத்தமாக அதிகரித்தன. ஒரு சிறிய ஈகோ சண்டை தொடங்கியது. திடீரென்று காடு தெய்வீக ஒளியால் நிரம்பியது. கிருஷ்ணர் தோன்றினார். பின்னர் அவரது பாதி ராமரானார். ஒரு உடல், இரண்டு வடிவங்கள், யுகங்கள் முழுவதும் ஒரே ஆன்மா. அர்ஜுனனும் அனுமனும் வணங்கினர். அவர்களின் அகங்காரம் மௌனத்தில் உருகியது.
அன்றுக்கு அவர்கள் ஒரு ஆழமான உண்மையை கற்றுக்கொண்டார்கள். ராமனும் கிருஷ்ணனும் இருவர் அல்ல, அவர்கள் ஒன்று. வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு பெயர்கள், ஆனால் ஒரே ஒளி. உண்மையான வலிமை சரணாகதியிலிருந்து வருகிறது, அகங்காரத்திலிருந்து அல்ல. கிருஷ்ணரின் தெய்வீக உருவத்தை கண்டபின் ஹனுமானின் அகம்பாவம் கரைந்தது. அவர் அர்ஜுனனை பார்த்து கேட்டார், இந்த அம்பு பாலம் எப்படி நிலைத்தது? அர்ஜுனன் சிரித்துக்கொண்டே சொன்னான், நான் இல்லை, அது கிருஷ்ணரின் அருள். ஹனுமான் அமைதியாக நின்று அர்ஜுனனின் தோளில் கை வைத்தார். அவர் சொன்னார், உன்னுடைய நம்பிக்கை என் பலத்தை விட வலிமையானது. வரவிருக்கும் யுத்தத்தில் உன்னோடு இருக்கட்டும். கை முடித்து தொடர்ந்து சொன்னார், நான் வாக்குறுதி தருகிறேன் அர்ஜுனா, மகாபாரதத்தில் உன் ரத கொடியிலே நான் இருப்பேன். ஒரு போர் வீரனாக இல்லையெனில் கூட ஒரு அடங்கிய மனதின் சின்னமாக, நம்பிக்கையின் சின்னமாக, சத்தியத்தின் சின்னமாக. அப்போது குருக்ஷேத்திரம் வந்தபோது உலகம் ஒரு குரங்கை கொடியில் பார்த்தது. ஆனால் ஞானிகள் மட்டும் உணர்ந்தார்கள், அது ஹனுமான், அடக்கம் கொண்ட தெய்வீக வீரன். வரும் நாட்களில் நமது சேனலில் மகாபாரதம் போரை பற்றி ஒவ்வொரு நாளிலும் நடந்ததை விரிவாக காணலாம். இப்படி ஆச்சரியம் நிறைந்த கதைகள் தொடர என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.